நடிகர் suirya இவர் மேல அப்படி என்ன தாங்க வன்மம் அப்படிங்கிற அளவுக்கு சோசியல் media ல இவரை பத்தி போட்டு கலாய்ச்சிட்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. எது பண்ணாலும். இப்ப suirya அவர்கள் பண்ணிருக்க இந்த விஷயம் மிகவும் பெருமையா இருக்கு பார்க்கும்போது. agaram விதையின் பதினைந்தாவது ஆண்டு விழா வந்து சென்னையில் உள்ள ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் நடந்துச்சு. இதுல suirya, kamalhasan, karthick sivakumar, jothika, இயக்குனர்கள் ஞானவேல், வெற்றிமாறன், தயாரிப்பாளர் தானு கலந்துக்கிட்டாங்க. agaram foundation மூலம் ஆறாயிரம் குழந்தைகளை படிக்க வச்சிருக்காரு. ஐம்பத்தொன்று பேரை டாக்டர் ஆக்கி இருக்காரு. இது சாதாரண விஷயம் இல்லை. பதினைந்து வருடங்களுக்கு முன்பு விதை போட்டார். அது மரமாகி இன்று ஆலமரமாக உயர்ந்து நிற்கிறது. பேருக்காகவோ விளம்பரத்துக்காகவோ இல்லாம முழு மனசோட நல்லது செஞ்சா மட்டும்தான் இத்தனை பேரை உருவாக்க முடியும். கல்வி ஒன்றே உங்களை உயர்த்தும் என உயரிய கோட்பாடுடன் அகரத்தை நடத்தி வரும் suirya அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இங்க சிலர் விமர்சிக்கிற மாதிரி அது விளம்பரமாவே இருக்கட்டும். அந்த விளம்பரம் நிறைய குடும்பங்களோட வாழ்வியல மாற்றியமைச்சிருக்கு. இங்க உட்கார்ந்து போன்ல நெட்பேக் போட்டு போற வர நாலு பேரை விமர்சனம் பண்ணிட்டு தெரியுறவங்களுக்கு அதோட வெகுமதி தெரியுறதுக்கு வாய்ப்பில்லை. agaram மேன்மேலும் நிறைய மாணவர்களின் எதிர்கால கனவுகளை நினைவாக்கி சிகரம் தொட வாழ்த்துகள்.